بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. صدق الله العظيم. எல்லாமாய் எங்குமாய் ஏகமுமாய் காட்சி தருகின்ற வல்ல நாயன் அல்லாவுக்கே சர்வ புகழும் உதித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் சத்திய திருத்தூதர் சன்மார்க்க போதகர் ஷஃபீஉல் முதினிபீன் முஹம்மதுன் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்கள் சொன்ன மொழியை நடந்த வழியை பின்பற்றி வாழ்ந்து உயரிய நிலையை பெற்ற உத்தம சஹாபா பெருந்தகைகள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், இம்மஜ்லிஸின் நாயகர் மாதிகர் ரசூல் சதகத்தில்லாஹில் காஹிரி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் மீதிலும், மற்றும் மாதுஹர் ரசூல் முஹம்மது அபீபக்கர்னில் பக்தாதி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் மீதிலும், இந்த சூஃபிசத்தின் நாயகர் அபில் அர்ஃபான் வஜத்தி அப்துல் ஜவாதில் ஆலிமில் வலியி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்கள் மீதிலும், எங்களுடைய ஷெய்குனா அன்னவர்கள் மீதிலும் சலவாத்து சலாம் கூறியவனாக, மேலான ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக சூஃபிசத்தின் தளத்திலே கூடியிருக்கின்ற சூஃபிசவாதிகளே, எங்களுடைய எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சி தக்வா செய்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் இரண்டாவதாக உங்களுக்கும் நான் நல்லுபதேசம் செய்து கொள்கின்றேன். அன்பிக்கினியவர்களே, சகோதரர்களே, சூஃபிசவாதிகளே, நாங்கள் நபி புகழ் பாடப்படுகின்ற ஒரு கட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சஃபர் மாதம் எங்களுடைய இந்த சூஃபிசத்தின் தளத்திலே கசீதத்துல் வித்ரியா ஷரீஃபா வளமையாக ஓதப்பட்டு வரும். அந்த அடிப்படையிலே இந்த வருடமும் எங்களுடைய இந்த தளத்திலே நாங்கள் கசீதத்துல் வித்ரியாவை ஓதி வருகின்றோம். அது மாத்திரமல்ல, வாராந்தம் சனிக்கிழமை காலை சுபஹ தொழுகையின் பின்னால் புகழ் மாலை, நபி புகழ் மாலை புர்தா ஷரீஃபா ஓதி வருகின்றோம். ரபீஉல் அவ்வல் வந்துவிட்டால் 12 நாட்கள் சுபஹான மௌலிது ஓதி நபி புகழ் பாடுகின்றோம்.
ஒரு காலத்திலே எங்கள் மத்தியிலே வஹாபிகள் கேள்விகள் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். கவி பாடுவது கூடுமா, இது மார்க்கத்திற்கு முரணான விடயம் அல்லவா என்று கேள்வி எழுப்பினார்கள். எங்களுடைய உலமாக்கள், sunnath wal jama'ath பெருந்தகைகள் அடிக்கு மேல் அடித்து அவர்களுடைய வாயை அடக்கினார்கள். இன்றும் எங்களுடைய மனதிலே அந்த பொன்மொழிகள் நினைவிலே இருக்கின்றது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சபையிலேயே மாபெரும் கவிஞர்கள் இருந்திருக்கின்றார்கள். இதுபோல Hassan ibn Thabit, Abdullah ibn Rawaha, Ka'b ibn Zuhair ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் போன்ற மிக பெரும் கவிஞர்கள் அவர்களுடைய சபையிலேயே இருந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி நபியுல்லாவுடைய ஆஷிகீன்களான எங்களுடைய மனதிலே ஆழ பதிந்திருக்கின்றது. அந்த பதில்களை இன்றும் நாங்கள் நினைவில் வைத்திருக்கின்றோம். எந்த அளவு ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் நபியுல்லாவை பற்றி புகழ் பாடுகின்ற போது அவர்களுக்காக நபியுல்லா துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ், வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இவர்களை பலப்படுத்துவாயாக. இவ்வாறு நாங்கள் பதில் கூறினால் இன்னொரு கேள்வி முன்வைக்கின்றார்கள். பள்ளிவாசலிலே புகழலாமா? வெளியிடங்களிலே புகழ்வது வேறு விடயம். பள்ளி வாயலிலே நீங்கள் மஜ்லிஸ் போட்டு வரிசையாக அமர்ந்து கிதாபுகளை வைத்து கோர்வை செய்து படிக்கின்றீர்களே, கூடுமா என்று கேட்கின்றார். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை புகழ்வதற்காக தனி மேடை அமைத்துக் கொடுத்தார்கள். பள்ளிவாயலுக்கு வெளியில அமைத்துக் கொடுத்தார்கள், பள்ளிவாயலில் உள்ளே அமைத்துக் கொடுத்தார்கள், பள்ளிவாயலில் உள்ளே மேடை அமைத்துக் கொடுத்தார்கள் புகழ் பாடுவதற்காக. இந்த செய்திகள் எல்லாம் எங்களுடைய நெஞ்சங்களை நிறைத்து நிற்கின்றது. நாங்கள் ஆஷிகீன்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இவைகள் எங்களுடைய நெஞ்சை விட்டும் என்றும் அகன்று விடாது. அதுபோல அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடிய போது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ரஹம்ஹு, நாயனே இவருக்கு அருள் சொரிந்து விடு. பக்கத்திலே இருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வஜபத், என்று கூறினார்கள். சகோதரர்களே, இந்த சம்பவமும் எங்களுடைய நெஞ்சிலே இருந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல கஅப் இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் படித்த மாபெரும் கவிதை பானத்து சுஆத் எங்களுக்கு மறக்காதிருக்கின்றது. அவர்கள் அந்த கவி பாடலை பாடிய போது ஆனந்தம் மேலிட்டு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மேலே போர்த்தி இருந்த போர்வையை எடுத்து அவர்களுக்கு போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, 100 ஒட்டகைகளை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகின்றார்கள். சகோதரர்களே, சிந்தனை செய்து பாருங்கள். ரத்துல் முக்தார், ஹாக்கிம் போன்ற கிரந்தங்களிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதுபோல இமாம் ஹாக்கிம், இமாம் தபரானி போன்றவர்கள் ஒரு ஹதீதை எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் வந்து நபியுல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் இன்னி உரீது அன் அம்ததிஹக, நாயகமே, நான் உங்களை புகழ்ந்து பாடுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கவி புலமையை பார்த்துவிட்டு, அவர்கள் கவி பாடுவதை பார்த்துவிட்டு, லா யுஃபல்லிலுல்லாஹு ஃபாக்க துஆ செய்கின்றார்கள். அல்லாஹு தஆலா உன்னுடைய வாயை பொக்கை வாயாகி விடாமல், அதாவது பல் விழுந்து பொக்கை வாயாகுமே, அப்படி ஆகிவிடாமல் பாதுகாப்பானாக. எப்படி துஆ! இங்கே நாங்கள் சிந்திக்க வேண்டும். புகழ் பாடியவர்களுக்கும் கவிதை எழுதியவர்களுக்கும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கின்றார்கள், பரிசு கொடுத்திருக்கின்றார்கள், அவர்களுக்காக மேடை அமைத்துக் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் புகழ் பாடுவது கூடும். புகழ் பாடுபவர்களுக்கு நபியுல்லாவுடைய மஹப்பத்து இருக்கின்றது. அந்த மஹப்பத்து பரிசு கொடுத்து சிறப்பாக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயங்கள் எங்களுக்கு தெளிவாகின்றது. இந்த விடயங்கள் முடிந்து போய்விட்டதா? அன்றைய சஹாபாக்களோடு இந்த விடயம் முடிவு பெற்று விட்டதா? முத்திரை பெற்று விட்டதா? இல்லை சகோதரர்களே, இன்றும் அவர்களுக்காக கவி எழுதுபவர்களுக்கும் அவர்களுடைய மஜ்லிஸேயிலே இருந்து அவர்களை புகழ் பாடுபவர்களுக்கும் அவர்களுடைய துஆவும் அவர்களுடைய பரிசுகளும் அவர்களுடைய பார்வையும் எங்களை நோக்கி பட்டுக்கொண்டுதான் இருக்கின்றது, எங்களுக்கு கிடைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. சிலர் அந்த பரிசுகளை இந்த உலகத்திலேயே அனுபவிக்கின்றார்கள். இன்னும் சிலருக்கு அந்த பரிசுகள் கிடைப்பது விளங்காது. ஏன் விளங்காது தெரியுமா?
எங்களுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற போதுதான் எவ்வளவு நிஅமத்திலே நாங்கள் முன்னால் இருந்து இருக்கின்றோம் என்பது விளங்கும். எப்படி ஒரு நோய் ஏற்பட்டால் தான் அந்த நோய் ஏற்படுவதற்கு முன்னால் நான் எவ்வளவு சுதந்திரமாக இருந்தேன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இன்று இந்த புகழ் மாலையை பாடக்கூடியவர்களுக்கு நோயற்ற வாழ்வு கிடைக்கின்றது, நிம்மதியான நிலை ஏற்பட்டிருக்கின்றது, கௌரவமான வாழ்க்கை ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அது இந்த மதுகு பாடுவதனால் நபியுல்லாவுடைய ஹிக்மத்து நிஅமத்து எங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருப்பதால் எங்களுக்கு வாழ்விலே அருள் கிடைத்திருக்கின்றது. இதோ உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெரிய ஆலிம் பாப்பா அவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் பெரும் கோடீஸ்வரராக வாழவில்லை, பெரும் செல்வந்தராக வாழவில்லை. இந்த இடத்திலே மதரசா நடத்தி பள்ளிவாயல் அமைத்து 11 பிள்ளைகளுக்கு பரிவான தந்தையாக அவர்கள் வாழ்ந்தார்களே, எதனால் வாழ்ந்தார்கள்? எதனால் வாழ்ந்தார்கள்? இந்த பள்ளிவாயல் நிர்வாகம் அவர்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தார்கள். இல்லை சகோதரர்களே, அவர்களுடைய இறுதி தருவாயில் இந்த பள்ளியிலே அவர்களுடைய இறுதி கடமைகள் நடக்கின்ற போது அவர்களுடைய சம்பளம் 125 ரூபாய்கள் மாத்திரம்தான். 11 பிள்ளைகளை பெற்றிருக்கின்றார்கள், வளர்த்திருக்கின்றார்கள், வீடு கட்டி கொடுத்திருக்கின்றார்கள், திருமணம் செய்து வைத்திருக்கின்றார்கள், பள்ளிவாயலை கட்டி இருக்கின்றார்கள், மதரசா நடத்தி இருக்கின்றார்கள், வாரம் ஒரு முறை புர்தா ஓதி இருக்கின்றார்கள். எப்படி காசு தேவைப்படும்? இதையெல்லாம் எப்படி நிவர்த்தி செய்தார்கள்? அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் கொண்ட அளப்பெரிய அன்புதான் அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி சென்றது. அவர்களுடைய வாழ்வை செல்வம் பொங்கும் வாழ்வாக மாற்றியது. நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றார்கள். மார்க்கெட்டுக்கு போனால் கூட மார்க்கெட்டின் உள்ளே நுழையாமல் வெளியிலிருந்து ஒரு பொருளை வாங்கி செல்பவர் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட கோடீஸ்வரனாக இருந்திருப்பார்கள். ஏன் அவர்கள் செல்லவில்லை? எங்களுடைய மனோ எழுச்சிக்கு நாங்கள் வழிபடக்கூடாது, பசியாரி உண்ணக்கூடாது, எங்களுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிட்டு விடக்கூடாது என்பதிலே மிக பரிபக்குவமாக இருந்திருக்கின்றார்கள். காரணம் என்ன? நபியுல்லாவுடைய வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். நபியுல்லா அவர்கள் எத்தனையோ நாட்கள் பட்டினியாக கிடந்திருக்கின்றார்கள், பசியோடு இருந்திருக்கின்றார்கள். அன்னை ஆயிஷா நாயகி அவர்கள் நபியுல்லாவுடைய வஃபாத்துக்கு பின்னால் சொல்லுகின்றார்கள், நல்ல உணவுகளை நாங்கள் நபியுல்லாவுடைய வஃபாத்துக்கு பின்னால் தான் காணுகின்றோம். நபியுல்லாவுடைய காலத்திலே அவர்கள் நல்ல உணவுகள் சாப்பிடவில்லை, பல நாட்கள் பசியாக இருந்திருக்கின்றார்கள். சில நல்ல உணவுகளை தின்னும் சாப்பிடும் போது அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, இந்த உணவை நான் சாப்பிடும் போது அன்றைய காலத்தை நினைவு செய்து பார்க்கிறேன். எப்படியான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள்தான் எங்களுடைய பெரிய ஆலிம் பாப்பா அவர்கள். அந்த மஹப்பத்தை நெஞ்சில் சுமந்துதான் நாங்கள் இந்த உணவுப் பொருட்களுக்கு அடிபணிந்தவனாக ஆகிவிடக்கூடாது என்று வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆனால் இவர்களுடைய நிலை எப்போது விளங்கியது? இவர்களுடைய அந்தஸ்து எப்போது விளங்கியது? இந்த மதுகை பாடியதனால் அவர்கள் பெற்றுக்கொண்ட இன்பம் எப்போது விளங்கியது? சக்கராத்திலே இருக்கின்ற போது கேட்கின்றார்கள், மதீனா நகர் எந்த பக்கம் இருக்கின்றது என்று கேட்கின்றார். இருந்தவர்கள் எல்லாம் மதீனாவுடைய பக்கத்தை நோக்கி கையை காட்டுகின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, இதோ என் கண் முன்னாலே இருக்கின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய மதுகை பாடக்கூடியவர்களுக்கு, அவர்களுக்காக செலவு செய்யக்கூடியவர்களுக்கு, அவர்களுடைய பாதையிலே தங்களுடைய குழந்தைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசுதான் இந்த பரிசு. சக்கராத்துடைய நேரத்திலே ஹரம், நபியுல்லாவுடைய ஹரத்திலே வைத்துதான் எங்களுடைய உயிர்கள் பிரியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக. எங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டியவர்கள் முஹிப்புர் ரசூல் எங்களுடைய அபுல் அர்ஃபான் நாயகம் அவர்கள். இதோ என்னுடைய முன்னிலையிலே ரவுதா தெரிகின்றது. எப்படி பெரிய அந்தஸ்து சகோதரர்களே! இதைவிட பெரிய அந்தஸ்து எது வேணும் சகோதரர்களே? அல் உலமா வரசத்துல் அம்பியா, நபிமார்களுடைய வாரிசுகள் உலமாக்கள். எங்களுடைய ஷேகுமார்கள் யார்? நபிமார்களுடைய வாரிசுகள். அவர்கள் காட்டித் தருகின்ற பாதை நபியுல்லாஹ் காட்டித் தந்த பாதை. இன்று இறைஞானம் மறைக்கப்பட்டு வருகின்ற காலத்திலே எங்களுடைய ஷேகுனா அவர்கள் அந்த இறைஞானத்தை எங்களுக்கு மத்தியிலே ஊற்றெடுத்து வருவது போல சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். காலை எழுந்ததும் நாங்கள் போனை தொட்டால் அவர்களுடைய ஆக்கத்திலே தான் கண்முழிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கின்றது. நான் பெற்ற இன்பத்தை இந்த வையகமும் பெற வேண்டும் என்று படாத பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர்கள்தான் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு என்று தொழுகையிலே நாங்கள் சலாம் சொல்லுகின்ற போது எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் நிற்பவர்கள். எங்களுடைய சக்கராத்திலே நாங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற போது அவர்களுடைய காலடியிலே எங்களுடைய உயிர் பிரிகின்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அது எவ்வளவு பெரிய சந்தர்ப்பம் சகோதரர்களே. என்னுடைய கண்ணுக்கு முன்னால் மதீனா தெரிகின்றது என்ற ஒரு சந்தர்ப்பம் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையிலே நான் அவ்வாறு ஒருவரை கண்டேன். எங்களுடைய சின்ன காலத்திலே ஜாமியாவிலே இருந்து எங்களை வித்திரியா ஓதுவதற்காக அனுப்பி வைப்பார்கள். நான் ஒரு வீட்டுக்கு சென்றிருக்கின்றேன். தொடராக ஒவ்வொரு வருடமும் அந்த வீட்டுக்கு செல்வேன். நானும் எனது நண்பரும் செல்வோம். குறிப்பிட்ட நேரத்துக்கு சென்றால் அந்த வீட்டுடையவர் எங்களை பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருப்பார். நாங்கள் சென்றால் எங்களுக்கு அத்தர் பூசுவார். அங்கே வெள்ளை விரித்திருப்பார்கள், புது பாய்கள் விரித்திருப்பார்கள். அந்த வெள்ளையின் மேலே எங்களை அமரச் சொல்லுவார். நாங்கள் ஒரு நாளைக்கு 2 ஹர்புகளும் ஒரு நாளைக்கு 3 ஹர்புகளும் ஓதுவோம். அவ்வளவு நேரமும் அமைதியாக எங்களுடைய கண்ணுக்கு முன்னால் இருப்பார். நாங்கள் ஓதி முடித்ததும் துஆவுக்கு கையேந்துவார். வலிமார்களுடைய பெயர்கள் சொல்லுகின்ற போது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் வித்திரியாவிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வருகின்ற போது ஒரு இடத்தில் கூட மிஸ் பண்ணாமல் தவற விடாமல் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருப்பார். அவருடைய இறுதி நேரம் எவ்வாறு தெரியுமா இருந்தது? அவருடைய இறுதி நேரம் எவ்வாறு தெரியுமா இருந்தது? சக்ராத்துடைய வேதனை, மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். உடனே எங்களுடைய ஷேகுனா மிஸ்பாஹி நாயகம் அவர்கள் அவருடைய வீட்டுக்கு செல்லுகின்றார்கள். அவருடைய தலைமாட்டிலே நிற்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா என் கண் முன்னால் தெரிகின்றது என்று சொன்னார்களே அபுல் இர்ஃபான் நாயகம் அவர்கள், அதுபோல அன்று அவரும் அந்த நபியுல்லாவை நோக்குவது போல எங்களுடைய ஷேகுனா அவர்களை நோக்கியவராக அவருடைய உயிர் பிரிந்தது. சகோதரர்களே, முஹிப்புர் ரசூல், ஆஷிகுர் ரசூல், நபியுல்லாவுடைய பாசம் மேலிட்டு நபியுல்லாவுடைய புகழுக்கு மரியாதை கொடுத்து யார் யாரெல்லாம் புகழ் பாடுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் உயர்வான தரஜாக்கள், உயர்வான துஆக்கள், உயர்வான பரிசுகள் கிடைத்துக் கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் தான் எங்களுடைய குழந்தைகளை முன்வரிசையிலே கொண்டு வந்து அமரச் செய்கின்றோம். புத்தாடைகள் உடுத்துக் கொண்டு வந்து அமரச் செய்கின்றோம். அத்தர்கள் பூசிக்கொண்டு வந்து வைக்கின்றோம். ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கின்றோம்.
சில நேரத்திலே ஜலாலியத்து மிகைத்து ஷேகுனா அவர்கள் ஏசுவார்கள், பேசுவார்கள். காரணம் என்ன? அந்த இதாஅத்து அவர்களுக்கு வழிபடுவதன் மூலமாகத்தான் ஏற்படும். வழிபடுவது என்றால் உள்ளாலும் புறம்பாலும் மனதாலும் எங்களுடைய உடலாலும் வழிபட வேண்டும். அது என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன என்பதை இன்னொரு தருவாயில் கூறலாம் என்று நினைத்து என்னுடைய ஜும்ஆ பிரசங்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஷேகுனா அன்னவர்களுக்கு சரீர சுகத்துடன் வாழ்நாளை நீளமாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய மஹப்பத்தை எங்களுக்கு தந்து விடுவாயாக. யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஷேகுனா அன்னவர்களுடைய திருக்கரங்களினால் இந்த பள்ளிவாயலை திறந்து வைக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த பள்ளிவாயலை அவர்களுடைய வாழ்நாளிலே கட்டி முடிக்க அருள் சொரிந்து விடுவாயாக. யா அல்லாஹ், இதற்காக அள்ளி வழங்கக்கூடிய தனவந்தர்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் நீ அருள் சொரிந்து விடுவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.